முன்னாள் மாணவி, அவருடைய கணவர் நம்ம அறக்கட்டளையில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்து
அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் முனுசாமி ஐயா அவர்களையும், குமார்ஜி ஐயா அவர்களையும், மோகன் ஐயா அவர்களையும், நாராயணன் ஐயா அவர்களையும், பிரகாஷ் ஐயா அவர்களையும், விமல் ஐயா, முரளி ஐயா அவர்களையும் வரவேற்பதில் ராமானுஜா அறக்கட்டளை பெருமை கொள்கிறது. இப்பொழுது அறக்கட்டளையின் சிறப்புகளை கூறுவதற்காக அமிர்தலட்சுமி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இருளில் இருந்து வெளிச்சம் காட்டுவது கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். எங்கள் ராமானுஜா அறக்கட்டளை தலைவர் மற்றும் நிறுவனரான திரு பி. சடகோப ராமானுஜதாசன் அவர்கள் புகைப்பட கலைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். விஷ்ணு கிராபிக்ஸ் என்ற பெயரில் தனது தொழிலை தொடங்கினார். ஸ்ரீ ராமானுஜ கொள்கைகளால் மக்களுக்கு ஈர்க்கப்பட்டு அவர் வழியில் மாணவ மாணவிகளுக்கு விரும்பு ஸ்ரீ ராமானுஜ அறக்கட்டளை தொடங்கினார். நமது அறக்கட்டளை செப்டம்பர் 19, 2005 அன்று திரு சடகோப ராமானுஜதாசன் அவர்களால் இயக்கப்பட்டது. நமது அறக்கட்டளை பல ஏழை மாணவர்களுக்கும் உயர்வுக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் உருவாக்கப்பட்டது. கணினி கல்வி.
நமது அறக்கட்டளை கணினி கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்குவதற்காக DMO, HDCA, Tally, MSc, ERP9, DTP, C மற்றும் C++, Python, Java, DEP, DCA இது போன்ற பல பாடங்கள் இங்கு இயற்றப்படுகின்றது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளால் நம் அறக்கட்டளை பூர்த்தி செய்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் 1700 ஏழை மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இலவசமாக தீபாவளி அன்று உடைகள் பரிசளிக்கப்படுகின்றது. இது போன்ற பல தொண்டு சேவைகள் நம் நிறுவனம் செய்து அந்த செயல்களை பெருமகிழ்ச்சி அடைகின்றது. கும்மிடிப்பூண்டியில் இலாவூர் பஞ்சாயத்தில் உள்ள ஸ்ரீ உடையவர் கோட்டை கோவிலுக்குள் 1 ரூபாய் கம்ப்யூட்டர் பயிற்சி, டியூஷன் சென்டர், பரதநாட்டியம், இந்தி வகுப்புகள் நடைபெறுகின்றது. உடையவர் கோட்டை சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள இலாவூர் காலனி, மீனவர் குப்பம் மற்றும் ஊர்களில் 86 பண்பாட்டு வகை டியூஷன் சென்டர் நடைபெறுகின்றது. 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று 36 மாணவிகளை தேர்ந்தெடுத்து 11ஆம் வகுப்புக்கு 10,000, 12ஆம் வகுப்புக்கு 10,000, கலை கல்லூரிகளுக்கு 15,000, பொறியியல் கல்லூரிகளுக்கு 30,000 ஷாலினி அறக்கட்டளை மூலமாக வழங்கப்படுகின்றது. இது போன்ற பல சேவைகளை செய்துள்ளார். நன்றி, வணக்கம்.
கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாது. பணம் காசு அதுக்காகலாம் யாருமே ரெண்டு பேருமே வேலை செய்யல. அது உண்மையான அன்புக்காகவே கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் ரொம்ப உரிமையாலாம் பேசுவேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இவருக்கு திருமணமாகி 2 பெண் பிள்ளைங்க இருக்காங்க. இவர் ராமானுஜ ட்ரஸ்ட்ல படித்த பொண்ணை தான் இவர் கல்யாணம் பண்ணியிருக்கார். அவரை ராமானுஜ அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நல்ல கிளாப். Thank you sir.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் திரு ஆ. சந்திரசேகர் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இவர் ஒரு முன்னாள் துணை இயக்குனர், தேசிய கைப்பந்து விளையாட்டு வீரர். இவர் ஜனாதிபதியிடமும் WCO சர்வதேச விருதும் பெற்றுள்ளார். தங்களின் வருகையால் இவ்விடமே பெருமை கொள்கிறது.
விழாவுக்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சந்திரசேகர் ஐயா அவர்களை வருக வருக என நான் தனிப்பட்ட முறையில் வரவேற்று அவர்களுக்கு இந்த அறக்கட்டளையின் சார்பாக வால்யம் வைப்பா பொன்னாடை போட்டு.
அருமையாக குறுகிய காலத்தில் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் இந்த அறக்கட்டளையினுடைய நிறுவனர் சகோதரர் அவர்களுக்கும், சான்றிதழ் பெற காத்திருக்கக்கூடிய இருபால் மாணவ மாணவிகளுக்கும் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரு அறக்கட்டளையை நிறுவி அந்த அறக்கட்டளை இத்தனை பேர் பயிற்றுவித்து இவர்களையெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற உதவி செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அப்பேற்பட்ட சாதனையை சகோதரர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ராமானுஜம் அறக்கட்டளை மேலும் மேலும் வளர்ந்து அவருடைய முக்கிய இலக்கான 1000 கிராமங்களிலெல்லாம் இந்த ராமானுஜம் அறக்கட்டளையானது செயல்பட வேண்டும் என்கிற அவர்களுடைய பொன்னான இலக்கினை விரைந்து அடைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும். அவர்களோடு நாமும் இணைந்திருப்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
கூட சிலருக்கெல்லாம் தெரியாது ராமானுஜ அறக்கட்டளையுடைய நோக்கம் என்ன, எதற்காக இத்தனை போராட்டங்கள், அந்த போராட்டத்தினுடைய விளைவு என்ன, மதம் கடந்த மனித நேயம், எல்லாத்தையும் ஒரு சிறு விளக்கம். சுமார் 23 ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லாரும் தியாகத்தோட தான் செய்யறாங்க, யாரும் சும்மா இல்லை. ராமானுஜ அறக்கட்டளை ஒவ்வொரு மாணிக்கத்தையும் ஒவ்வொரு வைரத்தையும் நாங்கள் எடுத்து உருவாக்கி வச்சிருக்கோம். நாங்கள் இந்த விழா ரொம்ப சிறப்பாக அமைவதற்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அவ்வளோதானா கிளாப்பு?
அந்த தம்புரெட்டிப்பாளையத்துக்கு பார்த்தீங்கன்னா பஸ் கிடையாது, ஆட்டோ கிடையாது, எதுவும் கிடையாது, ரோடே கிடையாது. அந்த தம்புரெட்டிப்பாளையத்துக்கு உள்ள போனா பெரிய ஒரு காடு மாதிரி தோப்புலாம் இருக்கும், காடு ஃபுல்லாவே. அந்த காட்டுக்குள்ள போனா அங்க ஒரு இருளர் காலனி. அந்த இருளர் காலனில ஒரு டியூஷன் சென்டர் நடக்குது நம்மளுது. அந்த டியூஷன் சென்டர் எடுக்கிறது இந்த தம்பி தான். இங்க வாடா தம்பி, சுந்தர்னு பேரு. இந்த தம்பி டியூஷன் சென்டர் எடுக்கிறான். இவனுக்கெல்லாம் நீங்க எப்படி கிளாப் பண்ணணும் தெரியுமா? அப்படின்னு ராமானுஜரை பார்த்து சொன்னார் ஒருத்தர் காஞ்சிபுரத்துல பார்த்துட்டு, ஆம் இவன் முதல்வன், இவன் தான் வருங்காலத்துல எல்லாத்தையும் சாதிக்க போறாரு ராமானுஜரை பார்த்து சொல்றாரு ஒருத்தர். அதே போல நம்ம ராமானுஜ அறக்கட்டளையில ஆம் இவன் தான் முதல்வன், அவனுக்கு முதல்வன் விருதினை அளித்து கௌரவப்படுத்துகிறோம். கிடையாது. என்னவோ இன்னைக்கு வந்து எல்லாரும் நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்களுக்கு குரல் கொடுக்குறோம், தாழ்த்தப்பட்டவங்களுக்கு நாங்கள் இதை செய்யறோம் அதை செய்யறோம்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சு சாதிச்சு காட்டவர் ராமானுஜர். அவர் சொன்ன விஷயத்தை தான் ஃபாலோ பண்றாங்க எல்லாரும். தந்தை பெரியாரே ஒரு இடத்துல சொல்றாரு, ராமானுஜர்லாம் செய்யாததா நம்ம செஞ்சிட போறோம்ன்றாரு. அப்படியாப்பட்ட ராமானுஜர் உங்க அனைவரையும் படிக்க வைத்து நீங்களும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் அவரை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ராமானுஜருடைய அற்புதமான ஒரு படத்தை ஐயா அவர்கள் நமது முதல்வன் அவர்களுக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நல்லா கிளாப் பண்ண மாட்டீங்களா?
ர நோ ர रे ना ना आ री ना रे नो पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे, बिनती करते मैं तो।